சிதம்பரம் அருகே உள்ள சாக்காங்குடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் அரணை விழுந்த மதிய உணவை சாப்பிட்ட 50க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். மதிய உணவில் அரணை விழுந்ததை சாப்பிட்டதில் மாணவர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கின்றது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக பிரிட்டா, சிதம்பரம் அருகே அரசு பள்ளியில் அரணை விழுந்த மதிய உணவை சாப்பிட்ட 50க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் இங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே சாக்காங்குடி பகுதியில் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இதில் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்தும் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் இன்று மதிய உணவு சாப்பிட்ட 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து உள்ளூர் மருத்துவரை அழைத்து ஆசிரியர்கள் சிகிச்சை அளிக்க முயன்றுள்ளனர். இதனை அறிந்த பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு ஆசிரியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனை அடுத்து உணவு சாப்பிட்ட அனைத்து பள்ளி வகுப்பு மாணவ மாணவிகளும் அடுத்தடுத்து பாதிக்கப்பட்ட நிலையில் அதிர்ச்சி அடைந்த ஆசிரியர்கள் உடனடியாக அவர்களை 3க்கும் மேற்பட்ட 108 ஆம்புலன்ஸ் உதவியுடன் சிதம்பரத்தில் அமைந்துள்ள கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பியுள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் மதிய உணவு சமைக்கும் போது அதில் அரணை விழுந்திருப்பது தெரிய வந்துள்ளது. அதனை அறியாமல் உணவு பரிமாறப்பட்டதால் மாணவ மாணவிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என கூறப்படுகிறது. இதனால் இந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. பிரித்தா.
முதற்கட்ட விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.